இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில இடம்பெறும் பவுலர்களுக்கு புதிய விதிமுறையை BCCI வகுத்திருக்காங்களா. அதாவது ஒரு பவுலர் தொடர்ச்சியாக 10 ஓவர்களை சரியான லைன் லென்த்ல பந்து வீசும் ஆற்றல் இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த விஷயத்துல தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் அவர்கள் ரொம்பவே உறுதியாக இருக்காரு. ஆகையால ஷமி அவர்களுக்கு இந்த போட்டியில வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு கிட்டத்தட்ட உறுதியுமே ஆகியிருக்கு. IPL உடைய 18வது சீசன்ல 4 ஓவர்களை கூட அவரால் தொடர்ச்சியாக சரியான லைன் லென்த்ல வீச முடியல. ஆகையால ஷமி அவர்களுக்கு மாற்றாக இளம் பவுலர் ஒருவரை சேர்க்க அதிக வாய்ப்பு இருக்கு. இந்திய அணிக்கு தற்போது இடது கை இளம் வேகப்பந்து வீச்சாளர் தேவை. ஆகையால அர்ஷதீப் சிங் அவர்கள் என்ட்ரி கொடுக்க இருக்காரு. இது குறித்து பேசிய BCCI நிர்வாகி ஒருவர், முகமது ஷமி அவர்கள் IPLல 4 ஓவர்களை வீசுறாரு, ஆனா இது போதாது, தொடர்ந்து 10 ஓவர்களை வீசும் ஆற்றலுடன் சிறந்த பவுலர்கள் தான் இந்திய அணிக்கு தேவை. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்குமே ஒரு வேகப்பந்து வீச்சாளர் தொடர்ந்து அதிக ஓவர்களை வீசும் நிலை ஏற்படலாம். அதுவுமே தொடர்ந்து 5 போட்டிகளிலுமே அதிக ஓவர்களை வீசியாக வேண்டும். இதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் ஷமியை சேர்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு BCCI முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த போட்டிக்கான 11 அணியில நிறைய மாறுதல்களை அஜித் அகர்கர் அவர்கள் பண்ணியிருக்காரு. ஆகையால பாத்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் இந்தியாவுடைய 11 அணி இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.